Hi family, இதை பார்க்குற நிறைய பேருக்கு நினைப்பீங்க, இவங்களும் கிறிஸ்தவங்க தானே, இயேசு கிறிஸ்துவை தானே நம்புகிறாங்க, ஆனால் இவங்க வாழ்க்கையில் ஏன் வந்து இவங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குது, இவங்க வாழ்க்கையில இவங்களுக்கு நோய் வருது, இவங்களும் உலகத்தில் உள்ளவங்க மாதிரி எல்லா பிரச்சனையும் இவங்க ஃபேஸ் பண்ணிக்கிட்டு தானே இருக்காங்க, இவங்க அவரை தேடி தேடி போகிறாங்க, ஆனால் இவங்க வாழ்க்கையில் என்ன பிரச்சனையே இல்லாத வாழ்க்கையாக இவங்க வாழ்கிறாங்க அப்படின்னு சொல்லி எப்படியும் நிறையா பேருக்கு அந்த டவுட் இருக்கும். அதன் நிமித்தமாக நீங்கள் என்ன பண்ணியிருந்திருக்க மாட்டீங்க, ஏசப்பாவை வந்து ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு நினச்சிருக்க மாட்டீங்க, அவரை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத நினச்சிருக்க மாட்டீங்க, அவர் யார், அவர் அவரால் என்ன செய்ய முடியும் அப்படின்றத கூட யோசிச்சிருக்க மாட்டீங்க. ஏன் கிறிஸ்தவர்களோட வாழ்க்கையிலையும் அவங்களுக்கும் பிரச்சனை இருக்குது, நம்மள மாதிரி தானே அவங்களுக்கும் சுகர் பிபி இருக்குது, நம்மள மாதிரி தானே அவங்களுமே வந்து அதே நோயினால தானே கஷ்டப்படுறாங்க, நம்ம உலகத்தில் உள்ளவங்களோட எங்களோட வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனை தானே உங்களோட வாழ்க்கையிலையும் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாரும் யோசிக்கலாம். ஸோ அதுக்கான பதிலோட தான் நான் இன்னைக்கு வந்திருக்கேன். ஸோ என்னன்னா, ஆமாம் உண்மைதான், கிறிஸ்தவர்களோட வாழ்க்கையில பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு வாழ்க்கை கிடையவே கிடையாது. அவங்க வாழ்க்கையிலயும் பிரச்சனை வரும், சோதனை வரும், அவங்களும் எல்லாமே ஃபேஸ் பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா, ஒன்று பிரச்சனையில இருக்கும்போதே அவங்க நல்லா சந்தோஷமா இருப்பாங்க, சமாதானமா இருப்பாங்க. இல்லைன்னா அந்த பிரச்சனையை தாண்டி வெற்றியுள்ள வாழ்க்கையை வாழ்ந்திருப்பாங்க. அதே மாதிரி அவங்களோட லைஃப்ல வந்து ஒரு ப்ரொக்ரெஷன் இருக்கும். ஓகேவா? ஸோ இது எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது எல்லாமே தாண்டி நான் உங்களுக்கு ஒரு உண்மையான விஷயம் சொல்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால என்ன செய்ய முடியுங்கிறத ஆஹ் அவரை ஏற்றுக்கொண்ட நாங்கள் வந்து ருசிச்சு பார்க்காம, அனுபவிச்சு பார்க்காம, அவரை அறியாத உங்களுக்கு அவரால் இதெல்லாம் செய்ய முடியும்னு எப்படி சொல்ல முடியும்? அந்த ஒரே காரணத்தினால மட்டும்தான் எங்களோட வாழ்க்கையிலையும் அதை நாங்கள் கோத்ரூ பண்ணிட்டு அதை ஓவர் கம் பண்ணி அதை வந்து நாங்கள் உங்களுக்கு சாட்சியாக சொல்றதுக்காக தான் நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கோம். அதனால தான் எங்களோட வாழ்க்கையிலையும் அந்த மாதிரி சோதனைகள் வருது, பிரச்சனைகள் வருது. ஆமா, உலகத்துல வந்து உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுது. சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான் அப்படின்னு சொல்லுது. அதே போல சங்கீதம் தேர்ட்டி ஃபோர் நைன்டீன்ல நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாய் இருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுது. அப்போ எங்களுக்கு நிறைய பிரச்சனை வரும், உங்களை விட அதிகமான ப்ராப்ளம் எங்களோட லைஃப்ல இருக்கும். அது எங்களோட ஸ்பிரிச்சுவல் லைஃப்லையா இருக்கலாம், நாங்கள் ஆண்டவரை வந்து நம்பக்கூடாதபடி எங்களுக்கு வர்ற பிரச்சனையா இருக்கலாம், ஆஹ் அவரை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடாதபடிக்கு க குழப்பங்கள் வரலாம், நாங்களும் கண்ணீரின் பாதையில நாங்கள் எங்கள் வாழ்க்கையில போவோம், இழப்புகள் பாதையில போவோம், ஆஹ் கடன் பிரச்சனையா இருக்கும், ஆஹ் என்ன விதமான பிரச்சனை இந்த உலகத்துக்குள்ள இருக்கிற எல்லா சகல பிரச்சனை மூலமாகவும் நாங்களும் கடந்து வருவோம். ஆனா எங்களுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால எங்களை இதுல வந்து வெளியே கொண்டு வர முடியும்ன்ற நிச்சயத்தோட அவர் எங்களை மீட்டு கொண்டு வந்துருவார். ஏன்னா எங்களுக்கு வசனம் அப்படிதான் சொல்லுது. அண்ட் நாங்க அதை உண்மையா அனுபவிச்சு ருசிச்சதுனாலதான் உங்களுக்கு எடுத்துட்டு வந்து சொல்ல முடியுது. ஸோ ஒருவேளை நீங்க நினைக்கலாம், நம்மள மாதிரிதான் பிரச்சனை இவங்களுக்கும், ஒரு வித்தியாசம் கிடையாது. ஆமா, வித்தியாசம் கிடையாது. ஆனா நாங்க அதை அனுபவிச்சு அதுல இருந்து ஓவர் கம் பண்ணி அதை நாங்க தாண்டி ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கையை வாழ்றதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட சித்தம். அப்படி நாங்க அதை ஓவர் கம் பண்ணாதான் உங்களுக்கு, ஆண்டவரை அறியாத உங்களுக்கு நாங்க வந்து அதை சொல்லி கொடுத்து நீங்களும் அந்த வெற்றியுள்ள வாழ்க்கைய அவருக்குள்ள அவரை நம்பி அவரை விசுவாசிச்சு அவரை ஏற்றுக்கொண்டு நீங்க வாழ முடியும். அப்படிங்கிறதுனால தான் நாங்க இந்த சோதனையை சகிக்கிறதுக்கு தயாராயிட்டோம். அவர் பின்னால அந்த சிலுவையை சுமந்துட்டு போறதுக்கு நாங்க தயாராயிட்டோம். நீங்க ஆஹ் உங்க உங்க பக்கத்துல ஏதாவது சர்ச்சோ உங்களுக்கு தெரிஞ்ச கிறிஸ்டின் ஃப்ரெண்ட்ஸோ இருந்தா அவங்க வாழ்க்கையிலயும் நீங்க உங்க வாழ்க்கையில பாக்குற பிரச்சனை அவங்க வாழ்க்கையிலயும் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அதை அவங்க எப்படி தாண்டினாங்கன்னு கேளுங்க, அவங்க எப்படி அதை ஓவர் கம் பண்ணாங்கன்னு கேளுங்க. நான் பார்த்திருக்கேன் நிறைய பேர் வந்து அன்ற அறியாத ஜனங்கள் ஃபேஸ் பண்ற இஷ்யூஸா இருக்கலாம், குழந்தை இல்லாத பிரச்சனையா இருக்கலாம், இல்ல சில குழந்தைங்க பிறந்து இறந்து போயிருக்கலாம், அது நிமித்தமா ஏகப்பட்ட நம்ம நேசிச்சவங்கள நம்ம லூஸ் பண்ணியிருக்கலாம், இல்ல நம்ம வாழ்க்கையில ஆஹ் முன்னேறவே முடியல, ஒரு பிளஸ்டு லைஃப், ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை, ஒரு சமாதானமான வாழ்க்கை, ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழவே முடியல அப்படின்னு சொல்லி நீங்க யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா அதே மாதிரி யாராவது அதை கோ த்ரூ பண்ணியிருப்பாங்க கண்டிப்பா. அவங்கள உங்க பக்கத்துலதான் ஆண்டவர் வச்சிருப்பாரு. அவங்க கிட்ட நீங்க கேட்டு பாருங்க, அவங்க எப்படி தாண்டினாங்க, அவங்க எப்படி அதை மேற்கொண்டாங்கன்னு நீங்க கேட்டு பாருங்க. அவங்க அதுக்கான பதிலை உங்களுக்கு நிச்சயமா சொல்லுவாங்க. உங்களாலையும் ஆஹ் அந்த சோதனையை தாண்ட முடியும், அந்த பிரச்சனையை தாண்ட முடியும், மேற்கொண்டு நீங்க ஜெயமுள்ள வாழ்க்கைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நிமித்தமா நீங்க வாழ முடியும். கண்டிப்பா இந்த சின்ன சின்ன காரியங்கள் உங்களுக்குள்ளேயும் எங்களுக்குள்ளேயும் உள்ள கம்பேரிட்டிவ் ரீசன்னால நீங்க இயேசு கிறிஸ்துவை இழந்து போயிடாதீங்க, நித்திய ஜீவனோட வாழ்க்கையை நீங்க இழந்து போயிடாதீங்க. எங்களுக்கு அந்த நித்திய ஜீவனோட வாழ்க்கை எங்களுக்கு நிச்சயிக்கப்பட்டிருக்கு. எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் நாங்க அவரை நம்பி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பி மட்டுமே வாழும்போது நாங்க அவரோட ராஜ்யத்துக்குள்ள நாங்க பிரவேசிச்சிருவோம். நீங்க அந்த வாழ்க்கையை இழந்து போயிடாதீங்க. ஆஹ் அவரோட வருகை வர சமீபமாயிடுச்சு. அவர் வரும்போது அவர் கூட கிளம்புறதுக்கு நம்ம தயாராகிற டைம் வந்துருச்சு. So God bless you all.